அஸ்ஸலாமு அலைக்கும். நாச்சியாதீவு சின்ன அலை இப்பொழுது உங்களுக்கு காட்டப்படுகின்றது. N C H Media Network fast நியூஸின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்றுத்தர வேண்டும் என அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த வீடியோ காட்சியை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். இந்த வீடியோ காட்சி நாச்சியாதீவு குளத்தின் கீழ் உள்ள சின்ன அலையின் ஒரு பகுதி. இந்த சின்ன அலையை மூடி பயிர்கள் வளர்ந்து காணப்படுகின்றன, அடர்த்தியான பயிர்கள். இதனால் இந்த சின்னலையின் நீர்ப்பாசனம் ஓரளவு தடைப்பட்டு தான் இந்த அலையினூடாக நீர் செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எவ்வளவுதான் இந்த பயிர்களை நீர்ப்பாசன பகுதியினர் அப்புறப்படுத்தினாலும் கூட மீண்டும் மீண்டும் அவை வந்து இந்த அலைகளை மூடிக்கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த வெள்ளப்பெருக்கின் போது இந்த அலையினூடாக பாய்ந்த நீர் சில வேளை இந்த மூடு பயிர்களினூடாக தடைப்பட்டு தான் இந்த பிரதான வீதிக்கு, இந்த சின்னலை வீதிக்கு மேலால் நீர் பாய்ந்து சென்ற நிகழ்வுகள் இங்கு இடம்பெற்றதாகவும் பொதுமக்கள் கூறுகின்றனர். அந்த வகையில் மூடு பயிர்களால் சல்வீனியா, பண், புட்கள் மற்றும் உண்டான பயிர்களால் மூடப்பட்டு காட்சி தருகின்ற அலைதான் இந்த சின்னலை பகுதி. இந்த சின்னலையின் ஒரு பகுதி. இன்னும் பல இடங்களில் இவ்வாறான பயிர்கள் மூடி அலையின் நீர்ப்பாசனத்தை தடை செய்திருக்கின்ற நிலைமைதான் இந்த பிரதேசத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. இப்பொழுது பார்க்கின்ற இந்த வீடியோ காட்சி கடந்த வெள்ளப்பெருக்கின் போது பெரிய அலையினூடாக பெருக்கெடுத்த நீர்தான் நீங்கள் காண்கின்ற இந்த பிரதேசத்தின் ஊடாக பாய்ந்துதான் இந்த சின்ன அலையில் வந்து சேர்ந்து இந்த நீர் இந்த பிரதேசத்தில், இந்த வயல்கள் நிறைந்த இந்த பிரதேசத்தில் பெருக்கெடுத்து அழிவுகளை ஏற்படுத்திய சம்பவம் இந்த பகுதியில் தான் இடம்பெற்றது. அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுதும் கூட இந்த சின்னலையினூடாக இம்முறை பெரும்போகம் நெற்செய்கையில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதிகள் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் திறந்துவிடப்பட்டுள்ள நீரைத்தான் காண்கின்றீர்கள். அதிக நீரினால் வேளாண்மை பயிர்கள் சூழப்பட்டிருந்தாலும் கூட இப்பொழுது அந்த வேளாண்மை பயிர்களுக்கு நீர் தேவைப்படுவதால் இந்த நீர் இப்பொழுது திறந்துவிடப்பட்டிருக்கின்ற காட்சியை தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கின்றீர்கள்.
இந்த சின்னலையினூடாகத்தான் நாச்சியாதீவு குளத்தின் கீழ் உள்ள ஒரு பிரதேசத்துக்கு, ஒரு பகுதிக்கு வேளாண்மைக்கான நீர்ப்பாசன வசதி இந்த சின்னலையினூடாகவும் வழங்கப்படுகின்றது. இந்த சின்னலை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல், மூடு பயிர்களால் மூடப்படாமல் அல்லது ஏதாவது தடைகள் இல்லாமல் இருக்குமாயின் நீர்ப்பாசனம் மிக இலகுவாக உரிய இடத்துக்கு சென்று வேளாண்மை பயிர்களுக்கு உரிய காலப்பகுதியில் தண்ணீர் போய் சேரக்கூடிய வாய்ப்பும் வசதியும் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மூடு பயிர்கள், இந்த குளத்தின் நீர், இந்த அலையினூடாக செல்கின்ற நீர் இந்த அலைக்கு அருகாமையில் இருக்கின்ற மடவலகம என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய குளத்தில் தான் போய் சங்கமிக்கின்ற அந்த குளமும் கூட இப்பொழுது மூடுபயிர்களால் மூடப்பட்டு ஒரு மைதானம் போல் காட்சியளிக்கின்ற நிலைமையைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே விவசாயத்துக்கு இடைஞ்சலை ஏற்படுத்துகின்ற இந்த மூடு பயிர்கள் முற்றாக அகற்றப்படும் வரையில் இலகுவான நீர்ப்பாசனத்தை எதிர்பார்க்க முடியாதிருக்கின்றது. எனவேதான் இந்த மூடு பயிர்களை உரிய காலப்பகுதியில் அகற்ற வேண்டும் என இப்பிரதேச விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே, இந்த விடயத்தில் நீங்கள் கூடுதலான அக்கறை எடுத்து இந்த மூடு பயிர்களை அகற்றுவதனூடாக இந்த நீர்ப்பாசனத்துக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்ற செய்தியை உங்களுக்கு இந்த பிரதேச விவசாயிகள் தெரிவித்துக் கொள்கின்றனர். இந்த அலையின் கீழால் உள்ள விவசாய நிலங்கள் தான் இப்பொழுது உங்களுக்கு தென்படுகின்ற விவசாய நிலங்கள். கடந்த வெள்ளப்பெருக்கின் போது நீரால் சூழப்பட்டு மூழ்கப்பட்டிருந்த அந்த வயல் நிலங்கள் இப்பொழுது பசுமையாகவும் பச்சை நிறமாகவும் இப்பொழுது அலைக்கு அருகாமையில் உள்ள இந்த வயல் நிலங்கள் காட்சி தருவதைத்தான் நீங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பாருங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோ காட்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு மிக அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்ற நான் ஊடகவியலாளர் ஏ ஆர் எம் ரஃபியுதீன், ஓய்வு பெற்ற ஆசிரியர். நன்றி, வசலாம்.